Welcome to Ezhil Talks. ஆயிரம் வருடங்கள் பழமையான தமிழக கோவில்களை பார்க்கும்போது அதை திராவிட கட்டிடக்கலைன்னு குறிப்பிட்டு சொல்லி இருந்தோம். அதில் நிறைய பேர் கமெண்ட்ல திராவிடம்னு சொல்லாதீங்க, தமிழர் கட்டிடக்கலைன்னு சொல்லுங்கன்னு பதிவு பண்ணியிருந்தீங்க. அதை படித்த உடனே திராவிட கட்டிடக்கலைனா என்னன்னு தேட ஆரம்பித்தோம். அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. இந்திய கட்டிடக்கலையை வட இந்திய கட்டிடக்கலை, தென்னிந்திய கட்டிடக்கலைன்னு ரெண்டாக பிரிக்கலாங்க. வட இந்திய கட்டிடக்கலையை நாகர கட்டிடக்கலைன்னும் தென்னிந்திய கட்டிடக்கலையை திராவிட கட்டிடக்கலைன்னும் சொல்கிறாங்க. திராவிட கட்டிடக்கலைனா என்ன, என்னென்ன சிறப்பம்சங்கள்லாம் அதில் இருக்கும்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திராவிடம்னா என்ன அர்த்தம்னு ஃபஸ்ட்டு பார்ப்போமா? தென்னிந்திய மொழிகளில் tamil, தெலுங்கு, கன்னடம், அப்புறம் மலையாள மொழி பேசுபவர்களை திராவிடர்கள்னு அழைப்பாங்க. திராவிடம்ங்கிற வார்த்தையை பொதுவாக அரசியல் கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டாம். திராவிடம் என்ற வார்த்தை ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களின் இனம், மொழி, வாழ்வியல் பற்றி குறிப்பதாகவே இருக்கு. கிபி ஆறாம் நூற்றாண்டில் தமிழகம், கேரளம், கர்நாடகாவில் வேறு வேறு மன்னர்கள் ஆண்டார்கள். இருந்தாலும் இவங்க கட்டின கோவிலில் ஒரு தனித்துவமான பாணி இருந்துச்சு. அதுதான் திராவிட கட்டடக்கலைன்னு அழைக்கப்பட்டது. இந்திய கட்டடக்கலையிலிருந்து விலகி புதுசாக ஒரு பாணியை தொடங்கியது முதன் முதலாக யாருன்னு பார்த்தா கர்நாடகா ஆண்ட சாளுக்கிய மன்னர்கள் தான். அதுக்கப்புறம் அதிலிருந்து விலகி தமிழகத்தை ஆண்ட மன்னர்கள் ஒரு புது முயற்சியில் கோவில்கள் கட்டினாங்க. ஆறாம் நூற்றாண்டுலேருந்து பல்லவர், சோழர், பாண்டியர், விஜயநகர பேரரசு, நாயக்கர்கள் என்று இது வளர ஆரம்பித்தது தான் திராவிட கட்டிடக்கலை. அப்படி அந்த திராவிட கட்டடக்கலையின் சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்ப்போமா? கருவறை விமானத்தின் மேலே இருக்கும் கோபுரம் பிரமிட் ஷேப்பில் இருக்கும் திராவிட கட்டிடக்கலையில். அதே சமயம் வட இந்திய கோவில்களில் இந்த சிக்காரா அமைப்பு நீளமானதாகவும் வளைவாகவும் இருக்கும். அதன் பிறகு கட்டப்பட்ட கோவில் அமைப்பில் ராஜகோபுரம் ரொம்ப உயரமானதாக கட்டப்பட்டது. ரெண்டாவதான ஒரு விஷயம் என்னென்னா, மெயின் என்ட்ரன்ஸ்லையும் கர்ப்பகிரக வாசல்லையும் இரண்டு துவாரபாலர்கள் இருப்பாங்க. மூணாவதா கர்ப்ப கிரகம் முன்னாடி அர்த்த மண்டபம், மகா மண்டபம் இருக்கணும். நான்காவதா நான்கு திசைகள்லையும் நான்கு நுழைவாயில்களோட சதுர வடிவில் இருக்கணும் கோவிலோட அமைப்பு. ஐந்தாவது நூற்றுக்கால் மண்டபம், ஆயிரங்கால் மண்டபம் மாதிரி மண்டபங்கள் மக்களின் பயன்பாட்டுக்கு இருக்கணும். ஆறாவது புஷ்கர்ணின்னு சொல்கிற தீர்த்த குளம் ஒன்று கட்டாயம் இருக்கணும்.
கோவில் கட்டுமானத்தில் ஏற்கனவே இருந்ததுல சிலவற்றை நீக்கியும் சிலவற்றை புதிதாக சேர்த்தும் தனக்குன்னு ஒரு புதிய பாணியை கொண்டு வந்தன திராவிட கட்டடக்கலையில். சங்க காலத்தில் செங்கல் கட்டுமானத்தில் தான் கோவில் கட்டினாங்க. சிவன், விஷ்ணு, அம்மன், முருகன் கோவில்கள் மட்டும்தான் அப்போ இருந்தது. சங்க இலக்கியங்கள் மூலம் இதை நாம் தெரிஞ்சுக்க முடியும். வேப்பத்தூரில் இருக்கிற வீற்றிருந்த பெருமாள், ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோவில், சால்வனக்குப்பம் சுப்பிரமணிய சுவாமி கோவில், இந்த மூன்று கோவில் தான் சங்ககால கோவில்கள். மூன்றாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் தான் குடைவரை கோவில்கள் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டது. காஞ்சி கைலாசநாதர் கோவில் பல்லவ மன்னர் ராஜசிம்மனால கட்டப்பட்டது. நாமக்கல்ல இருக்கிற நரசிம்ம சுவாமி கோவிலும் புதுக்கோட்டையில் இருக்கிற சத்தியமூர்த்தி கோவிலும் பல்லவர் கால திராவிட கட்டிடக்கலையின் ஆரம்ப புள்ளியாக கருதலாம். சோழர் காலம்னு பார்த்தா கிபி எட்டாம் நூற்றாண்டு முதல் பதிமூணாம் நூற்றாண்டு வரைக்கும் அந்த காலகட்டத்தில் தான் அதிக அளவு கோவில்கள் கட்டப்பட்டது. தென்னிந்திய கட்டிடக்கலையின் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுகளா தஞ்சை பெரிய கோவில், ஐராவதேஸ்வரர் கோவில், கங்கை கொண்ட சோழபுரம், அப்புறம் கம்பகரேஸ்வரர் கோயிலை சொல்லலாம். கோவில் கட்டுமானத்தில் சில விதிமுறைகளை பின்பற்றப்பட வேண்டும். அதைத்தான் ஆகம விதிப்படி கட்டப்பட்டதுன்னு சொல்லுவோம். அது என்னென்னு பார்ப்போமா? கீழே அஸ்திவாரம் முதல் மேலே கலசம் வரைக்கும் ஏழு பாகங்களாக இருக்கும். அதாவது உபபீடம், தாங்குத்தளம், பாதசுவர், பிரஸ்தரம், கழுத்து, விமானம், கலசம்னு ஏழு இருக்கும். தென்னிந்திய கோவில்கள் எல்லாமே இந்த ஏழு பகுதிகள் கொண்ட ஒரு ஒழுங்குமுறையில தான் கட்டப்பட்டிருக்கும். சோழர்களின் காலம் பொற்காலம்னு சொல்கிறோம்ல, அவங்க கோவில் கட்டுமானத்தில் என்னெல்லாம் செஞ்சாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதலாவதா செங்கல் கட்டுமானத்திலிருந்து கருங்கல் கட்டுமானமாக மாற்றியது சோழர்கள் காலத்தில் தான். அதுதான் காலம் கடந்தும் நிற்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கு. ரெண்டாவது, கோபுரங்களில் அழகழகான சிற்ப வேலைப்பாடுகள் சோழர்களின் கைவண்ணம். அதுவும் புராண இதிகாச கதைகள் இருப்பது கூடுதல் சிறப்பு. மூணாவது, கோபுரம் ஒரு பிரமிடு மாதிரியான அமைப்பில் இருப்பது இவங்க ஆட்சியில்தான். தஞ்சை பெரிய கோயில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பர்ஃபெக்ட் சிமெண்ட்ரியில் இருக்கிறது. நாலாவது, எண்கோண வடிவத்தில் இருக்கும் விமானம் ஒரு சிறப்பம்சம். உதாரணமாக கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் விமானத்தை சொல்லலாம். அப்புறமா சிற்ப வேலைப்பாடுகள் கொண்ட தூண்கள், மண்டபங்கள், தேர் மாதிரியான அமைப்பு, குதிரை யானை இழுத்துட்டு போகிற மாதிரியான நிறைய மண்டபங்கள் பார்த்தோம்ல.
அது அப்புறம் விரல் அளவு சிற்பங்கள், இது எல்லாம் சோழர் கால சிறப்பம்சங்கள்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்த விஜயநகர பேரரசு, நாயக்கர்கள் இவங்கெல்லாம் பெரிய பெரிய மண்டபங்கள், தூண்கள், பிரகாரங்களை கட்டினாங்க. இது கோவில்களுக்கு மேலும் அழகு சேர்த்தது. ஸ்ரீரங்கம் கோவிலில் ஏழு பிரகாரங்களை கொண்டுள்ளதை உதாரணமாக சொல்லலாம். இந்த தென்னிந்திய கட்டிடக்கலையின் பிரதிபலிப்பு இலங்கையிலையும் இருக்குங்க.
இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் நிறைய கோவில்கள் கட்டப்பட்டிருக்கு. அதில் பெரும் பங்கு வகிப்பது சோழ மன்னர்கள் தான். முற்கால சோழ மன்னன் கோச்செங்கன் எழுபது மாட கோயில்கள் கட்டியிருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. அதுக்கு அடுத்து பல்லவர்கள் பாறைகளை குடைந்து குடைவரை கோயில்கள் கட்டினாங்க. அதுக்கப்புறம் பிற்கால சோழர்களும் கற்றளி கோயில் கட்டினாங்க. இந்த காலகட்டத்தில் தான் தமிழ்நாட்டில் ஒரு தனித்துவமான கட்டிடக்கலை உருவாச்சு. அதுதான் திராவிட கட்டிடக்கலைன்னு அழைக்கப்பட்டது. தென்னிந்திய கட்டிடக்கலைனா அரண்மனைகள், ஆதுர சாலைகள்னு அழைக்கப்பட்ட மருத்துவமனைகள், துறைமுகம் எல்லாமே இப்போ அழிஞ்சு போயிடுச்சுங்க. நம் கண்முன்னே சான்றாக இருப்பது கோயில்கள் மட்டும்தானே. நவீன தொழில்நுட்பத்தில் கூட செய்ய முடியாத பலவும் ஆயிரம் வருஷங்கள் முன்பே சாத்தியமாகியிருக்கு. கோவில் கட்டினதோடு மட்டும் இல்லாமல் அதை கல்வெட்டில் ஆவணப்படுத்தியும் வச்சதுனால தான் நம்மளால் அதை ஈஸியாக புரிஞ்சுக்க முடியுது. கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு இது எல்லாம் சேர்ந்து ஒருங்கிணைந்த தமிழகமாக இருந்திருக்கு. அதுதான் திராவிட நாடு என்றும் அந்த கட்டிடக்கலையை தான் திராவிட கட்டிடக்கலைன்னும் குறிப்பிட்டாங்க. சான்றாக ஒரே பாணியில் இந்த கோயில் நாலு இடங்கள்லையும் இருக்குது. ஆனாலும் இதில் தமிழக மன்னர்களின் பங்களிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இதை தமிழர் கட்டடக்கலைனோ தென்னிந்திய கட்டடக்கலைனோ திராவிட கட்டிடக்கலைனோ குறிப்பிட்டு சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் காலம் கடந்து நிற்கும் இந்த கோயில்கள் தமிழின் பெருமையை உலகிற்கே உணர்த்துங்கிறதுல கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.